சமீபத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பார்த்தேன். தயவுசெய்து பாருங்க. அதெல்லாம் நம்ம எத்தனையோ விஷயங்கள் நேரத்தை செலவழிக்கிறோம். சீக்ரெட்ஸ் ஆஃப் ப்ளூ லைஃப் அப்படின்னு ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. உலகத்துல அந்த ப்ளூ ஜோன், அந்த ப்ளூ ஜோன்ல இருக்கக்கூடிய ஒரு நாலு இடத்த ஒருத்தர் வந்து இருபது வருஷமா ஃபாலோ பண்ணியிருக்காரு. டான் பிரெட்னர் நினைக்கிறேன், டான் பிரெட்னர் அதோ பேர். அவர் வந்து secret ஆஃப் ப்ளூ ஜோன் போட்டீங்கன்னா வந்துடும். அதுல வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஒரு ஜப்பான்ல உள்ள ஒரு இடம், அப்புறம் இத்தாலியில உள்ள ஒரு இடம், ஒரு காஸ்டாரிக்கால உள்ள எல்லாமே வந்து ஒரு தீவுகளுக்கு பக்கத்துல தீப கற்பங்களா அப்படி இருக்கக்கூடிய அந்த ப்ளூ ஜோன்ல இருக்கவங்க. எதனால அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, அந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய சராசரி ஆயுட்காலம் நூத்தி மூணு. பெரும்பாலானவங்க நூத்தி மூணு நூத்தி அஞ்சுன்னு இருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த ஊர்ல உள்ள கல்லறைகளை ஒரு ஷாட் வைப்பார் அந்த டாக்குமெண்ட்ரியில. எல்லார் பேர்லயும் எவ்வளவு வயசு பாருங்க அப்படின்னா நூத்தி பதினேழு, நூத்தி பதினாறு, ஒய்ஃப் நூத்தி பதினேழு, ஹஸ்பண்ட் நூத்தி பன்னெண்டு, அப்படி எல்லாரும் நூத்தி பதினஞ்சு வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பாட்டி மாட்ட போய் பேட்டி கேட்கிறாரு. அவங்க நூத்தி ரெண்டோ நூத்தி மூணோ. அவங்கள்ட்ட வந்து இங்க ஏன் இப்படி எப்படி எல்லாருக்கும் ஆரோக்கியமா இருக்கீங்களே அப்படின்னா, அந்த அம்மா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொல்லுது. நம்ம எடுத்துக்கலாம், அது ஜப்பானுக்கு தான் சரியா வரும்லாம் கிடையாது. அந்த அம்மா சொல்ற பாயிண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சொல்றது வந்து நான் விவசாயம் பண்றேங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் தியானம் விவசாயம்னா அவங்க ஒரு அஞ்சு ஏக்கர்ல போய் உழுதுட்டுலாம் இல்லை, அவங்க தோட்டத்தை சுத்தி தினம் வந்து செடியை வந்து தினம் ஒரு சின்ன சின்ன செடியை நட்டுறது, சின்ன சின்ன பூக்களை வந்து எடுத்து கோர்த்து வைக்கிறது, காய்கறிகளை எடுத்து கொண்டு வர்றது, ஆஹ் அதுல உள்ள கீரைகளை சமைக்கிறதுக்குரிய சில இடத்துல ஸ்பினாச் வச்சிருக்காங்க. அப்புறம் பக்கத்துல கடல்ல இருந்து சீவீடு எடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இந்த விவசாயம் பண்றாங்க. ஒரு பர்பிள் கலர் பீட்ரூட், நம்ம ஊர்ல பீட்ரூட் சாரி பர்பிள் கலர் சக்கரை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பர்பிள் சக்கரவள்ளி கிழங்கு நம்ம ஊர்ல கொஞ்சம் சிவப்பா இருக்கு, அந்த இது பார்த்தா பர்பிள் கலர்ல இருக்கு, இங்க இருக்கான்னு தெரியல எனக்கு. அந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் அவங்களுடைய ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டு. அப்புறம் மீதி இருக்கிறது ஃபிஷ், அங்க இருக்கிற தூணா, சால்மான் அந்த மாதிரியான ஃபிஷ், அப்புறம் சீவீடு, அப்புறம் கொஞ்சம் காய்கறிகள் இந்த மாதிரி ப்ரொக்கோலி, அப்புறம் அந்த ஸ்பினாச் உடைய வகைகள், இதெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. அப்புறம் அதுல ஒரு ஜாப்பனீஸ் சொல் ஒன்னை சொல்கிறார்கள், நான் சரியா சொல்லணான்னு தெரியல, ஹரா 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 யோ ஹர ஹரிமா ஹரா யோவா ஏதோ ஒரு பேர். அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு எண்பது சதவீதம் மட்டும் சாப்பிடு எப்பவுமே, அந்த அர்த்தம் அதுதான். எப்ப பசிச்சாலும் எயிட்டி பர்சன்ட் எஞ்சி போயிடணும், அது அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் வழக்கம் போல ஜப்பானிஸ் அவங்க சொல்லக்கூடிய இக்கிகாய் வாழ்க்கை முறை இருக்கு இல்லையா, அது நீங்க நிறைய படிக்கலாம். அதுல இக்கிகாய் பத்தி, அந்த பரபரப்பு இல்லாத வாழ்க்கை பத்தி, அந்த இக்கிகாயை பத்தி சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல எனக்கு பிடிச்சது என்னன்னா, அந்த அம்மா பேசும்போது கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. ஒரு ஒரு சென்டென்ஸ் சொல்லும் போதும் ஒரு சிரிப்பு இருக்கு அவங்கள்ட்ட. அந்த சிரிச்சு சிரிச்சு ஏன் தெரியுமா, ஏன் அவங்க ஜாப்பனீஸ் மொழியில பேசுறாங்க, அது நமக்கு வந்து கீழே ஆங்கிலத்தில் மொழியாக்கம் போட்டு அதுல வந்துட்டே இருக்கு. அந்த புன்னகையோடு, மகிழ்வோடு, நிறைவோடு, அது நிறைவான வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு புன்னகை. இதுதான் அவங்களோட நூத்தி மூணு வயசுக்கான ஒரு பெரிய ஃபார்முலாவா இருக்கு.